மனைவிக்கு சந்தோஷம் கொடுக்கறது கணவனுக்கு கடமை என் வீட்டம்மா என்னை எங்கேயாவது வாங்கன்னு கூப்பிட்டா நான் போகணும் மனைவி எங்கேயுமே கூட்டு போறது இல்லை மனைவி விருப்பத்தை பூர்த்தி செய்யறது இல்லை மனைவி கேட்டதை கொடுக்கறது நீ நல்ல கணவனே இல்லை இது மார்க்கம் சொல்கிறது சரியத்தின் நிழலில் அதனால் அல்லா ரசூலுக்கு மாத்தமா இல்ல சரியத்தின் நிழலில் உங்கள் மனைவி உங்களோடு பயணமாக பிரியப்படுகிறார்களா நீங்கள் கூட்டு போக வேண்டும் அது உங்கள் கடமை உங்கள் மனைவி உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற ஹலாலான தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் இன்னும் சொன்னால் அவங்க கொஞ்சம் காசை எதிர்பார்ப்பாங்க கொடுக்க வேண்டும் அது உன் கடமை வீட்டுக்கு செய்யும் செலவில் கணக்கு பார்க்க வேண்டாம் என்கிறார்கள் ஆருணிய சீலர் சல்லல்லா குலை வசல்லம் குடும்ப செலவு கணக்கு பார்க்க கூடாது மனைவிட்ட போய் கராரா பேசுறது அது அழகான வாழ்க்கை அல்ல குடும்ப செலவில் விசாலமாக நடங்கள்

நீ கணக்கு பார்த்து செலவு செய்தால் கணக்கு பார்த்து கொடுப்பான் நீங்க செலவு செய்யறவங்கள்ட்ட கேளுங்க சொல்லுவாங்க நம்ம விசாலமா நடந்தால் அல்லாஹ் விசாலமா நடக்கிறான் நம்ம சுருக்கி நடந்தால் அல்லாவும் சுருக்கி நடக்கிறான் அல்லாவுக்கு தெரியும் இவருக்கு தேவை இவ்வளவுதான் போதுங்கிறான் அல்லாவுக்கு தெரியும் இவர் கையெல்லாம் சுருக்க முடியாதுப்பா இவர் கை விரிஞ்ச கை விரிச்சு கொடு இன்னும் ஒரு விஷயத்தை சொல்வார்கள் நபிகள் நாயகம் வயது முதிருகிற போது நம்ம பிள்ளைங்கள் எல்லாம் தனித்தனியா போயிடுறாங்க அவங்கவங்க வாழ்க்கை இப்ப எனக்கு என்னுடைய இன்பம் என் துன்பம் அனைத்திலும் என் மனைவி நிற்க வேண்டும் என் மனைவியின் இன்பம் துன்பம் அனைத்திலும் நான் நிற்க வேண்டும் சொல்வாங்க ஆயிஷா ஆயிஷா சக்கராத்து எவ்வளவு கஷ்டம் சக்கராத்து எவ்வளவு கஷ்டம் மௌத்து படுக்காது வேதனை அதிகமா இருக்கும் ஆயிஷா உங்களை சொர்க்கத்திலும் அல்லா எனக்கு மனைவி என்று சொன்னான் அதை நான் நினைத்தால் என் சக்கராத்து கூட லேசாக இருக்கிறது என்றார். ஒரு மனைவியை மகிழ்ச்சிப்படுத்துகிற உச்சமான இடம் பெருமானார் ஒரு நல்ல நேர்மை மிக்க மனிதர்